குறிப்பாக ஒரு பெயரை மட்டுமே தொடர்ந்து இந்த போராட்ட களத்தில் சமூக வலைதளங்களில் திட்டமிட்டு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு. ஏன் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம்களுடைய பெண்ணுடைய பெயர் ஏன் வரவில்லை என்ற கேள்வியும் எழுகிறது. நியாயமான கேள்விதான், நியாயமாக கேட்கத்தான் செய்கிறார்கள், தவறல்ல. ஆனால் அன்பு சொந்தங்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். கேள்வி கேட்கக்கூடியவர்கள் சிந்திக்க நாம கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்கிருந்து பிரச்சனை துவங்குகிறது முதலில் அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த ஊடகத்தின் வாயிலாக மக்களிடத்தில் நான் சொல்ல விரும்புவது, இந்த போராட்ட குழுவின் சார்பாக பிரச்சனையை யார் துவங்குகிறார்கள்? இரண்டாயிரத்தி ஒன்பதில் அருமைக்குரிய சகோதரி இப்பொழுது பொறுப்பில் இருக்கக்கூடிய தாகிரா அம்மாள் தலைவர் அவர்கள் அங்கே இல்லை, நகராட்சியில் பொறுப்பில் இல்லை. இந்த பள்ளிக்கூட விவகாரத்தில் முதல் முதலில் வழக்கு தொடுப்பது யார்? அவரை குறித்து தானே பேச முடியும். இரண்டாயிரத்தி ஒன்பதில் துவங்கிய அந்த பிரச்சனை யாரால் துவங்கப்பட்டது, வழக்கு யாரால் தொடுக்கப்பட்டது, இன்று வரைக்கும் யார் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தானே நாம அது குறிப்பிட்டு சொல்ல முடியும். அதனால தான் திரும்ப திரும்ப அவருடைய நகராட்சியுடைய துணைத் தலைவர் திமுகவுடைய நகர செயலாளருடைய பெயரை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் தலைவர் என்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய தாகிரா அம்மா அவர்களும் இதில் கவனம் எடுத்திருக்க வேண்டும். யார் தலைமைக்கு கீழே செயல்பட்டு செயல் வடிவத்தில் எது வந்தாலும் அங்கே தலைவராக இருப்பவருக்கு பொறுப்பு உள்ளது என்பதை இந்த போராட்ட குழுவின் சார்பாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகையினால் மக்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நகராட்சிக்கு சொந்தமான சொத்து தானே, முஸ்லிம்கள் தானே நீங்கள், நீங்கள் எப்படி சரியத்துக்கு மாற்றமாக நீங்கள் இந்த முடிவு எடுக்கலாம் அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறார்கள். நியாயமானது. நகராட்சிக்கு சொந்தமான இடம்தான். இதில் இந்த போராட்ட குழு மறுக்கவில்லை, இந்த பள்ளிக்கூடத்தை நிர்வகித்த நிறுவனமும் மறுக்கவில்லையே. இந்த இடத்தை அபகரிக்க முனைந்தால் தானே சரியத்துக்கு மாற்றமானது. உரிமை கோரலாம் அல்லவா, விலை பேசலாம் அல்லவா, அதில் எந்த ஒரு குற்றமும் இல்லையே. எத்தனையோ அரசாங்க சொத்துக்கள் தனியார் இடத்தில் விற்கப்பட்டிருக்குதா இல்லையா? அப்படி இருக்கையில் இந்த நிறுவனமும் இந்த பள்ளிக்காக இந்த கல்விக்காக எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்கள், நாங்கள் இதை நாங்கள் விலைக்கு எடுத்துக் கொள்கிறோம், அப்படி இல்லை என்று சொன்னால் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கொண்டோம். எப்படி இந்த ஒரு விதிமுறைகளோட இருக்குதோ இதை நீங்கள் கொடுத்தீர்களோ இந்த கல்வி நிறுவனத்துக்கு எந்த விதிமுறையின் அடிப்படையில் நீங்கள் கொடுத்தீர்களோ மீண்டும் தாருங்கள் என்று கேட்பது எப்படி சரியத்துக்கு மாற்றமாக அமையும்?
எப்படி இதை அபகரிக்க முடியும்? அபகரிக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டை வைக்க முடியும்? ஏன் சிந்திக்க மறுக்கிறீர்கள்? இந்த கு- இந்த பள்ளி நிறுவனம் வந்து இந்த இடத்தை அபகரிக்க திட்டமிட்டார்களா? உங்களை மடையர்களாக்கி வேறு விதமான டாக்குமெண்டேஷன் எதுவும் போட்டாங்களா? வழக்கு தொடுத்திருக்கீங்க, அந்த வழக்குக்கு நீதிமன்றம் போனாங்க, உரிமை கோர்றாங்க, அவ்வளவுதான். அப்படி இருக்கையில் நீங்கள் பேசிக் கொண்டிருப்பது முறையற்றது. அது மட்டுமல்லாமல் இது ஏதோ ஒரு பகுதியை சார்ந்த மக்கள் மட்டும் பயன்படுத்திய பள்ளிக்கூடம் என்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இது நியாயம் அல்ல. இந்த பகுதியில் உள்ள பிள்ளைகள் மட்டும்தான் இங்கு வந்து படித்தார்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் அன்பு சொந்தங்களே. மற்ற மற்ற பகுதியில் உள்ள எந்த பிள்ளைகளும் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கவில்லையா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இது ஏதோ ஒரு பகுதிக்கு சொந்தமானது, அதனால் இந்த பகுதி மக்கள் மட்டுமே இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள், நாம் போக வேண்டாம் என்ற மனப்பக்குவத்தோடு இருக்கும் உங்களை பார்த்து நான் கேள்வி கேட்கின்றேன். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து படித்து அவர்கள் பயன்பெறவில்லையா? எதையும் சிந்தித்து பேசுங்கள். தயவு செய்து ஒரு தனிப்பட்ட போராட்டமாக நீங்கள் இதை கருதிவிட வேண்டாம். இது மக்கள் எழுச்சி மிகுந்த ஒரு போராட்டம். இது பொதுவான போராட்டம். இது ஒரு நிறுவனத்திற்காக நடத்தப்படுகின்ற போராட்டம் அல்ல. இங்கே கல்வி இயங்கிக் கொண்டிருந்தது. இது மீண்டும் இது கல்விக்கூடமாக பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் நாங்களும் இந்த மக்களும் வந்து இங்கு போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் வீரியமடையும் இன்ஷா அல்லாஹ். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்பொழுது இப்ப ஒவ்வொரு பேச்சாளராக வந்து கொண்டிருக்கிறார்கள். அரசுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம். இன்னும் பெரும் பெரும் தலைவர்களை கூட்டி வந்து இதே இடத்தில் நிற்க வைத்து பேசக்கூடிய அளவுக்கு தள்ளிவிடாதீர்கள். உளவுத்துறைக்கு நான் எச்சரிக்கின்றேன். பெரும் பெரும் பேச்சாளர்கள், பெரும் பெரும் அரசியல் தலைவர்களை இதே இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி பேசக்கூடிய திமுக அரசுக்கு அழுத்தம் தரக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் தள்ள வைத்து விடார்கள் என்பதை இந்த போராட்ட குழு சார்பாக எச்சரிக்கை செய்கின்றேன்.